கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நாம 1 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரத்தினுடைய விளக்கத்தை பார்க்கலாம். சாலமோன் ராஜா சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் ராஜாவா இருந்தான். அவனுக்கு இருந்த பிரபுக்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பிரதான மந்திரியாக அசரியா சாதோக்கின் குமாரன் நியமிக்கப்பட்டான். சம்பிரதியாக சீசாவின் குமாரர்கள் எலிகோரேப், அகியா நியமிக்கப்பட்டாங்க. மந்திரியாக இருந்தது யாரு அப்படின்னா அகிலூதின் குமாரன் யோசபாத். படைத்தலைவனாக இருந்தது யோய்தாவின் குமாரனாகிய பெனாயா. ஆசாரியர்களாக சாதோக்கும் அபியத்தாரும் காணப்பட்டார்கள். மணியக்காரரின் தலைவராக நாத்தானின் குமாரன் அசரியா நியமிக்கப்பட்டான். ராஜாவின் பிரதானியும் இஷ்டனுமாயிருந்தது நாத்தானின் குமாரர் சாபோத். அரண்மனை விசாரிப்புக்காரனாக இருந்தது அகீஷார். அரண்மனை பகுதி விசாரிப்புக்காரனாக இருந்தது அப்தாவின் குமாரன் அதோனிராம். ராஜாவுக்கு அரண்மனை உணவுப் பொருட்களை சேகரிக்கிற 12 மணியக்காரர்கள் இஸ்ரவேல் தேசமெங்கும் வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொருவராக வருஷம் முழுவதும் பராமரித்து வந்தனர். அந்த 12 மணியக்காரர் நாமங்கள், அவர்கள் என்னென்ன இடங்களை பராமரித்தார்கள், அவர்களுடைய ஏனைய சிறப்பு ஏதானும் இருந்தா இங்க குறிப்பிட்டிருக்கேன். முதலாவது மணியக்காரர் ஊரின் குமாரன். இவர் எப்ராஹிம் மலை தேசத்துல உள்ள இடங்களை பராமரித்து வந்தார். இரண்டாவதாக தேக்காரின் குமாரன். இவர் பராமரித்த இடங்கள் மாக்காத், சால்பீனி, பெத்சிமேஷ், ஏலோன் பெத்தானா இடங்கள். ஏதேசின் மூன்றாவது மணியக்காரர் ஏதேசின் குமாரன். இவர் பராமரித்த இடங்கள் அருபோத். இவர் சோகோர், எப்பேர் சீமைகள் இவர் விசாரிப்பில் இருந்தது. நான்காவது மணியக்காரர் அபினதாபின் குமாரன். இவர் பராமரித்த இடங்கள் தோரின் நாட்டுப்புறம். இவர் சாலமோனின் குமாரத்தி தாபாத், அவர் இவருடைய மனைவி. ஐந்தாவதாக பானா. இவர் அகிலூதின் குமாரன். இவர் பராமரித்த இடங்கள் தானாகு, மெகிதோ, பெத்சேயான். அடுத்ததாக கேபேரின் குமாரன். இவர் ராபோத் இடங்களில் உள்ள எல்லாவற்றையும் பராமரித்தார். இவர் இதனுடைய ஏனைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவர் அந்த எல்லைகளில் மணியக்காரருடைய நாமங்கள், அவர்கள் பராமரித்த இடங்கள், அவர்களுக்கு காணப்பட்ட ஏதேனும் சிறப்பு இருந்தா நான் இதுல குறிப்பிட்டுள்ளேன். முதலாவது ஊரின் குமாரன். இவர் பராமரித்த இடங்கள் எப்ராஹிம் மலைதேசம். இரண்டாவதாக தேக்காரின் குமாரன். இவர் மாக்காத், சால்பீமி, பெத்சிமேஷி, ஏலோன் பெத்தானா இடங்களை பராமரித்தார். மூன்றாவதாக ஏதேசின் குமாரன். இவர் பராமரித்த இடங்கள் அருபோத், சோகோர், எப்பேர் சீமைகள் இவருடைய விசாரிப்பில் இருந்தது. அடுத்ததாக அபினதாபின் குமாரன். இவர் தோரின் நாட்டுப்புறம் முழுவதையும் பராமரித்தார். சாலமோனின் குமாரத்தியாகிய தாபோத் இவரது மனைவி. அடுத்ததாக அகிலூதின் குமாரன் பானா. இவர் தானாகு, மெகிதோ, பெத்செயான் இடங்களில் பராமரித்தார். அடுத்ததாக கேபேரின் குமாரன். இவர் ராமோத், பராமரித்த இடம் ராமோத். இவர் கீலேயாத்திலுள்ள மனாசேயின் குமாரர்கள் யாவீருடைய கிராமங்களையும் அர்கோப் சீமை முழுவதையும் இவர் பராமரித்து வந்தார். இந்த அர்கோப் சீமையில் 60 பெரிய பட்டணங்கள் உள்ளது. அவற்றின் மதில்களும் வெண்கல தாழ்பால் அவைகள் மதில்களும் வெண்கல தாழ்பால்களும் உள்ளமாய் காணப்பட்டது. ஏழாவது மணியக்காரரின் நாமம் இத்தோவின் குமாரன் அகினதாப். இவர் பராமரித்த இடம் மக்னாயிம். எட்டாவது அகிமாஸ். இவர் பராமரித்த இடம் நப்தலி. இவர் சாலமோனின் குமாரத்தி பஸ்மாத் அவரை விவாகம் பண்ணினார். அடுத்ததாக ஊசாயின் குமாரன் பானா. இவர் ஆசேர் மற்றும் ஆலோத் அந்த இடங்களை பராமரித்து வந்தார். அடுத்ததாக பருவாவின் குமாரன் யோசபாத். இவர் பராமரித்த இடம் இசக்கார். 11வதாக ஏலாவின் குமாரன் சீமேயி. இவர் பராமரித்த இடம் பென்யமீன். அடுத்ததாக ஊரின் குமாரன் கேபார். இவர் பராமரித்த இடம் கீலேயாத். இந்த கீலேயாத் தேசம் எமோரியா ராஜா சீகோனும் பாசானின் ராஜாவாகிய ஓக்கின் தேசமாய் இருந்தது. இந்த தேசத்தின் அதிபதி கீலேயாத். ஊரின் குமாரன் கேபார் மட்டுமே அத்தேசத்தின் அதிபதியாக இருந்தார். யூதாவும் இஸ்ரவேலும் புசித்து குடித்து மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள். சாலமோன் யூப்ரடிஸ் நதி தொடங்கி பெலிஸ்தர் தேச வழியாய் எகிப்தின் எல்லை வரைக்கும் ஆண்டு வந்தார். அவர்கள் சாலமோனுக்கு காணிக்கை கொண்டு வந்து அவரை சேவித்தார்கள்.
சாலமோனுடைய ஒரு நாள் சாப்பாட்டு செலவு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு 30 மரக்கால் மெல்லிய மாவு, 60 மரக்கால் மாவு, கலைமான், வெளிமான், வரையாடு, கொழுமையான இந்த பறவைகள் தவிர கொழுக்கப்பட்ட 10 மாடு, மேய்ச்சலில் இருந்து வந்த 20 மாடு மற்றும் 100 ஆடுகள் அவருக்கு ஒரு நாள் செலவாக அவருக்கு அவருடைய அரண்மனைக்கு அனுப்பப்பட்டது. சாலமோன் நதிக்கு இப்புறத்துல இருக்கிற, அதாவது மேற்கு புறத்துல இருக்கிற திப்சா முதல் ஆசா வரைக்கும் ஆண்டு வந்தான். அவனை சுற்றிலும் எங்கும் சமாதானமா இருந்தது. தான் முதல் பெயெர்செபா வரையுள்ள மக்கள் அவரவர் தங்கள் திராட்சை செடியின் நிழலிலும் தங்கள் அத்திமரத்தின் நிழலிலும் சுகமாய் குடியிருந்து வந்தார்கள். சாலமோனுக்கு 4000 குதிரை லாயங்கள் மற்றும் 12,000 குதிரை வீரர்களும் இருந்தன. இந்த 12 மணியக்காரர் ஒவ்வொருவரும் ராஜாவுக்கும் ராஜாவின் பந்திக்கும் என்னென்ன வேண்டியவைகளோ அதே மாதிரி அவருடைய குதிரைகளுக்கும் ஒட்டகங்களுக்கும் வார்கோதுமையையும் ஒவ்வொரு மாதமும் அவைகள் இருக்கும் ஸ்தலத்திற்கே கொண்டு வந்து அவங்க கொடுத்தாங்க. தேவன் சாலமோனுக்கு மிகுதியான ஞானம், புத்தி, கடற்கரை மணலைத்தனான மனோவிருத்தி, அறிவாற்றல் கொடுத்திருந்தார். கிழக்கத்திய புத்திரருடைய ஞானம் எகிப்தியரின் ஞானத்தை பார்க்கிலும் சாலமோனின் ஞானம் பெரிதாயிருந்தது. அதே மாதிரி எஸ்ரானாகிய ஏத்தானிலும் மாகோலின் குமாரர் ஏமான், கல்கோல், தர்தா மற்ற எல்லா மனுஷரிலும் சாலமோன் ஞானவனாய் இருந்தான். சாலமோன் 3000 நீதிமொழிகளை சொன்னான். 1005 பாட்டுகளை அவன் பாடினான். இந்த பாட்டுகள்ல லீபனோனில் இருக்கிற கேதுரு மரம் முதல் சுவரில் முளைக்கிற ஈசோப்பு பூண்டு வரைக்கும் உள்ள மரம் முதலிய தாவரங்கள், மிருகங்கள், பறவைகள், ஊரும் பிராணிகள், மச்சங்கள் இவைகளை குறித்து அவன் என்ன பண்ணான் சொன்னான். சாலமோனுடைய ஞானத்தை கேள்விப்பட்ட பூமியின் சகல ராஜாக்களிடமிருந்து நானா ஜாதியான பல்வேறு ஜாதியான ஜனங்கள் அவருடைய ஞானத்தை கேட்க அங்க வந்தாங்க. இதுதான் 1 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது. இனிமே நம்ம கேள்வி பதில்களுக்காக பார்ப்போம்.